பாதிப்பு வந்து சென்னையா சரி திருநெல்வேலி தென் மாவட்டம் எல்லாம் மக்கள் வந்து இந்தியா இருந்து மீண்டு வரல ஆனா மத்திய மாநில அமைச்சர்கள் வந்து வார்த்தை மோதல்ல ஈடுபட்டுட்டு இருக்காங்க இவர் வந்து மாநில அமைச்சர் வந்து அப்பா வீட்டு பணமா கேட்கணும் அவர் ஒரு பக்கம் சொல்ல அங்க வந்து அப்பா வீட்டு பணம் இல்ல ஆத்தா வீட்டு பணம் இல்ல அப்படிங்கிற மாதிரி வார்த்தை மோதல் எல்லாம் அறிக்கை விட்டுட்டு இருக்காங்க இது எந்த விதத்துல ஆரோக்கியமா இருக்கும் அந்த மக்கள் வந்து இங்கேயே வரல ஆனா மத்திய மாநில அரசுகள் இது போன்ற போக்கு எப்படி பார்க்க முடியும் பாதிப்பு வந்து கடைசியில மக்களுக்கு தான் நேற்று திருநெல்வேலி மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டத்தில் அங்க நான் சென்று அங்க மக்களை பாதிக்கப்பட்ட மக்களை அவங்களுக்கு எங்களால் முடிஞ்சது ஒரு சில நல்ல உதவிகளாம் கொடுத்தோம் அந்த பகுதியில் பார்வையிட்டு அது தூத்துக்குடி மாவட்டம் இன்னும் மீண்டு வரல மீண்டு வருவதற்கு அதாவது இயல்பு நிலைன்னா இப்ப சென்னையில இன்னைக்கு ஓரளவுக்கு இயல்பு நிலை புயல் வந்து கிட்டத்தட்ட மூன்று வாரம் ஆகுது ஆனா தூத்துக்குடி மாவட்டத்தில் இயல்பு நிலை திரும்புவதற்கு இன்னும் ஒரு மாதத்துக்கு அப்புறம் ஒரு மாதத்துக்கு மேல ஆகும் ரொம்ப மோசமான ஒரு சூழல் இன்னைக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் மக்கள் இருக்கிறாங்க நான் மாவட்டம் அது கிராமப்புறம் பாத்தீங்கன்னா இன்னும் அந்த கிராமப்புறத்துக்கு நான் போல ஆனா போறதுக்கு வழி இல்லை சாலைகள் கிடையாது இன்னும் தண்ணி நின்றுட்டு இருந்தாங்க தூத்துக்குடி நகரத்துக்கு நான் நேத்து போனேன் தூத்துக்குடி நகரத்தில ரெண்டே ரெண்டு பிரதான சாலைல மட்டும் தான் போக முடியும். தூத்துக்குடி நகரத்துக்கு உள்ள உள்ள சாலைகள் போக முடியாது இன்னைக்கு. ஏன்னா நேத்து 6 நாள் ஆடியது. அப்ப என்ன தமிழ்நாடு அரசு செஞ்சுட்டு இருக்காங்கன்னு எனக்கு புரிய இல்ல. சென்னையில் வெள்ளம் வந்தது. நீங்க நெய்வேலில இருந்து பெரிய பெரிய பம்ப்ல எடுத்து வந்து சென்னையில் இருக்க தண்ணியலாம் நீங்க பம்ப் அடிச்சி வெளியில விட்டீங்க. அப்ப தூத்துக்குடி மக்களோட மட்டும் என்ன பாவப்பட்ட மக்களாகுங்க. எப்ப நீங்க எடுக்க போறீங்க தண்ணி எடுக்க போறீங்க வழியில சாப்பாட்டுக்கு வழி இல்லாம எது பெரிய பெரிய வீடுகள்ல ஒரு டப்பா சாப்பாடு இன்னொரு டப்பா சாதாரண மக்கள் என்ன நிலையில இருப்பாங்க நாங்க நேத்து கொடுக்க போனது ஒரு ஒரு ரெண்டாயிரம் பேரு குடுக்கலான்னு போனோம் கியூல நின்று ஐயாயிரம் ஆறாயிரம் பேர் அரை மணி நேரத்துல நிக்க ஆரம்பிச்சுட்டாங்க எங்ககிட்ட இல்ல ஆனாலும் பிரிச்சு கொடுத்துட்டோம் யாருமே வரலீங்க பார்க்க வரலீங்க குடிநீர் இல்லைங்க குழந்தைக்கு பால் எது எது இல்ல இது அப்போ நீங்க கிராமத்துல எந்த நிலையில பாருங்க பாவமா இருக்கு கிராமத்துல அந்த தாமிரபரணி முகத்துவாரத்துல புன்னக்காயல் ஒரு கிராமம் இருக்கு நானும் அங்க போயிட்டு வந்தேன் அப்போ இப்ப இல்ல தாமிரபரணியை காப்போம் சொல்லிட்டு பாபதாசுல இருந்து புன்னகாயல் வரைக்கும் நான் நடைபயணம் ரெண்டு நாள் நான் அப்ப புன்னகாயல் கிராமத்துக்கு போனேன் அது பார்த்தா அது உள்ள இன்னைக்கு வரைக்கும் யாரும் போல இது போட்டு பல கிராமங்கள் இருக்கு இந்த பேசுறதுல டிவியில பேசுறதுலாம் நிறுத்துங்க நேரம் அங்க போங்க நேத்து கூட என்னுடைய வேண்டுகோள் சொல்லிருக்கேன் முதலமைச்சர் அவர்கள் மீண்டும் அங்க போனோம் ஒரு நாள் தங்குங்க ரெண்டு நாள் தங்குங்க முதலமைச்சர் அங்க தங்குனா வேலை நடக்கும் அங்க அமைச்சர்கள் இருக்கிறாங்க அது போதுமானது கிடையாது அதனாலதான் அங்க போய் அழுத்தம் கொடுத்து ஏன்னா ஏன்னா அவங்க வாழ்வாதாரமே போயிடுச்சு விவசாயம் ஆயிரக்கணக்கான ஏக்கர் வந்து வாகையும் போயிடுச்சு நெல் போயிடுச்சு எல்லாம் போயிடுச்சு அங்கே கால்நடைகள் ஆயிரக்கணக்கான கால்நடைகள் போயிடுச்சு அரசு அதிகாரத்தில் பார்த்த அரசு வந்து அதிகாரபூர்வம் ஐம்பத்தஞ்சு பேர் இறந்துருக்குறாங்கன்னு சொல்றாங்க ஆனால் என் கணக்கு நூற்று கணக்கு மேலே வந்திருக்கும் போக போதான் தெரிய போகுது அதான் இன்னும் இத்தனைக்கும் அங்கே புயல் வரல மழை மட்டும்தான் வந்தது சென்னையில் வந்தது புயல் வந்தது ஆனால் அங்கே மழை மட்டும்தான் வந்தது அதான் சொன்னேன் நேற்று சென்னை இன்று நெல்லை நாளை எங்க எந்த ஊருக்குனாலும் வரலாம் காலநிலை மாற்றம் பருவநிலை மாற்றம்னு நாங்க மட்டும்தான் தொடர்ந்து கத்திக்கிட்டு வரோம் கேக்குறதுக்கு யாரும் இல்லை பதினஞ்சு வருஷமா சொல்லிட்டு வரோம் தயார் நிலையில இருக்க தயார் நிலையில இருக்க எவ்வளவு காலமா சொல்லிட்டு இருக்க போறோம் இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கிறோம்